Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
பள்ளி மாணவர்கள் வீட்டில் ஹோம்ஒர்க் செய்யும் போது யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களை பார்த்து பாடங்களை படிப்பது அதிகரித்து வருகிறது. இதற்காகவே பல ஆசிரியர்கள் யூடியூபில் பாடங்களை நடத்தி வருகிறார்கள். அப்படித்தான் எட்டாம் வகுப்பில் இருந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வீடியோக்கள் மூலம் பாடம் நடத்தும் இளம் ஆசிரியை ஒருவர் நாட்டாமை படத்தில் வரும் டீச்சரை போல உடை உடுத்திக் கொண்டு பாடம் எடுக்கிறார் என இணையத்தில் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறார். நாட்டாமை படத்தில் வரும் டீச்சரின் கதாபாத்திரத்தை ஒப்பிட்டு அந்த ஆன்லைன் டீச்சரை விமர்சிக்க என்ன காரணம்? குறிப்பாக அவரது உடை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. ஒரு வீடியோவில் அப்படி உடை உடுத்தியிருந்தால் பரவாயில்லை, அனைத்து வீடியோக்களிலுமே திட்டமிட்டு வியூஸை அதிகப்படுத்த இப்படி உடை உடுத்தியபடி பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் என விமர்சனம் எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த டீச்சர் பாடம் எடுப்பது எட்டாம் வகுப்பில் இருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கும் மாணவர்களுக்குத்தான் கணக்கு பாடம் எடுக்கிறார். இது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் கோச்சிங் சென்டர்களுக்கு செல்லும் மாணவர்களும் இவரது வீடியோக்களை பார்ப்பதுண்டு. அப்படி இருக்க இப்படி மாணவர்களின் எண்ணங்களை திசை திருப்பும் விதமாக பாடம் எடுக்கலாமா எனவும் கேள்வி எழும்புகிறது. அதுவும் எட்டாம் வகுப்பில் இருந்து பத்தாம் வகுப்பு என்பது டீனேஜிலேயே இரண்டாம் கட்ட வயது. அப்படி இருக்கும் போது அவர்களுக்கு மிகுந்த கவனத்தோடு அவர்களின் நலனில் அக்கறை கொண்டு அல்லவா ஒரு பெண் ஆசிரியை பாடம் நடத்த வேண்டும் எனவும் கேள்வி எழும்பியுள்ளது. மேலும் அவரது உடை குறித்து பலரும் ஆபாசமாகவும் கடுமையாக திட்டியும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள், டீசென்டாகவும் சுட்டிக்காட்டி வருகிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து அப்படியே வீடியோ வெளியிட்டு வருகிறார் அந்த டீச்சர். இதைவிட அவரது வீடியோக்களில் த ஃபயரி டீச்சர், அதாவது தேவதை கற்பிப்பது போல என தன்னைத்தானே குறிப்பிட்டுக் கொள்கிறார். தேவதைகள் இப்படியே ஆபாசமாக உடை உடுத்திக் கொண்டிருப்பார்கள் எனவும் கண்டனம் எழுந்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஆசிரியைகள் உடை குறித்து நீண்ட காலமாகவே பல்வேறு சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் அரசாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. பல்வேறு விவாதங்களையும் அப்போது ஏற்படுத்தியது. அப்போது இது குறித்து சமூக செயற்பாட்டாளரும் ஆசிரியையுமான மகாலட்சுமி மாணவர்களின் சீருடை போல சுடிதார் அணிந்து எல்லாம் பாடம் நடத்தியுள்ளார். அது குறித்து அவர் கூறிய போது, ஐந்தாவது படிக்கும் சிறுவன் ஒருமுறை என்னிடம் என் தோள்பட்டையில் தெரிந்த உள்ளாடையை பார்த்துவிட்டு, என்ன பெல்ட் மாதிரி தெரியுதே என்று கேட்டான். அதற்காக நான் கூனி குறுகி போகவில்லை அல்லது அந்த மாணவனை கண்டிக்கவில்லை. மாறாக அவனுக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி புரிய வைத்தேன். ஆனாலும் அடுத்த நாள் என்னுடைய கவனம் முழுவதும் என் முந்தானையை எடுத்து தோள்பட்டையை மறைப்பதில் சென்று விட்டது. இரண்டாம் நிலை வளர்ச்சி பருவத்தில் இருக்கும் குழந்தைக்கு என்னால் எவ்வித தவறான புரிதலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு ஆசிரியையாக நான் யோசிக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் சுடிதார் அணியலாம் என்ற யோசனை வந்தது. அதற்காகவே மாணவர்கள் அணியும் சீருடை போலவே நானும் சுடிதார் தைத்து போட்டுக் கொண்டேன். இது மாணவர்களுக்கும் எனக்கும் உள்ள இடைவெளியை குறைத்து அவர்களின் கற்பித்தலை மேம்படுத்தவும் உதவுகிறது. யாரை காட்டிலும் ஆசிரியர்களுக்கு சமூக பொறுப்பு அதிகம். கண்ணியமான உடை என்று வரும்போது அதை எப்படி பொறுப்புடன் அணிய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் என கூறியிருந்தார். இப்படி மாணவர்களின் உளவியலை புரிந்து கொண்டு தங்களுக்கும் ஏற்ற உடைகளை உடுத்தும் ஆசிரியர்கள் மத்தியில் யூடியூபில் பாடம் நடத்துகிறேன் என்கிற பெயரில் லைக்குகளுக்காக, வியூஸுக்காக, சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்காக டீச்சர் ஒருவர் இப்படி வீடியோ வெளியிட்டு வருவது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் என்னை எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, என்ன இன்னுமா தெரியல என்கிற கூலிப்பட பிளாஷ்பேக் எஃபெக்டை போலவே இந்த அம்மணிக்கும் கிளுகிளு பிளாஷ்பேக் ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. அவரது வேறு social media பக்கங்களில் போய் பார்த்தால் அவர் கெட்ட ஆட்டம் போட்டிருப்பது அம்பலமாகி உள்ளது. வீடியோவில் ஒரே ஒரு வித்தியாசம்தான், கண்ணாடி போட்டிருந்தா டீச்சரா, கண்ணாடியை கழட்டிட்டா டான்சரா. அதுவும் உங்கள் பார்வையில தான் கோளாறு, நான் டீசென்ட் டீச்சர் தான் என்பது போல பாடம் சொல்லிக் கொடுக்கும் வீடியோக்களை வெளியிட்டு வரும் இந்த அம்மணி வேறு ஒரு பெயரில் வெளியிட்டு வரும் வீடியோக்கள் எல்லாமே ஏ சர்டிபிகேட் ரகம். அதுவும் ரீல்ஸ் ஆட்டக்காரர்களின் ட்ரேட்மார்க் பாடலான என் படுக்கையில பாதியட உனக்குத்தான் பாடலுக்கும் பக்கா கிளாமர் ஆட்டம் ஆடியிருக்கிறார். அது மட்டுமா, பிளாக் போர்டு வைத்து பாடம் நடத்துவதாக காண்பித்துக் கொள்கிறாரே, அந்த கண்ணியமான பிளாக் போர்டுக்கு முன்னாலேயே என் பேச்சவன் மூச்சவன் பாடலுக்கு அரைகுறை ஆடைகளுடன் குத்தாட்ட நடிகைகளுக்கே டஃப் ஃபைட் கொடுக்கும் விதமாக கிளாமர் ஆட்டம் போட்டிருக்கிறார். ரீல்ஸ் வெளியிடுவது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலம் கணக்கு பாடம் நடத்துவதாக கூறிக்கொண்டு இப்படி டீனேஜ் பள்ளி மாணவர்களை குறிவைத்து வீடியோ வெளியிடுவதுதான் தவறு. அதுவும் கணக்கு பாடம் தொடர்பாக மாணவர்கள் சமூக வலைத்தளங்களில் தேடினாலே இவரது கிளாமர் வீடியோக்கள் வந்து நிற்பதாக கூறப்படுகிறது.
இது போன்ற வீடியோக்கள் மிகவும் ஆபத்தானவை. ஆகவே டீன்ஏஜ் வயது பள்ளி மாணவர்களை குறிவைத்து இவரது ஆபாச வீடியோக்கள் அதிகமாக உலாவுவதால் இது குறித்து காவல்துறையில் புகாரளிக்க உள்ளதாகவும் பலரும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதனால் இந்த நாட்டாமை ஆசிரியை விரைவில் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. உடை அவரவரது உரிமைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்கிற பெயரில் இப்படி வீடியோக்கள் வெளியிடுவது குற்றம். மாணவர்களின் நலனுக்கேற்ப தங்களது உடைகளை பெண் ஆசிரியர்கள் உடுத்த கவனம் செலுத்த வேண்டும் என்கிறார்கள் இந்த கிளுகிழு டீச்சர் வீடியோக்களை பார்த்து கமெண்ட் இடும் நெட்டிசன்கள் பலரும்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.